தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம் எதை அணிந்தால் எங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. குறிப்பாக பிரபலமாக இருக்கிறவங்க சில பேர் கேட்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உண்டான சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் லக்னாதிபதியான சூரியன், 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய். சூரியனும் செவ்வாயும் தான் உங்களுக்கு எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் படபடப்பாக இருப்பீங்க, பதட்டமாக இருப்பீங்க, கோபம் ஜாஸ்தி இருக்கும், எரிச்சல் தன்மை அடையிறது ஈஸியாக, உங்களை ஈஸியாக இரிட்டேட் பண்ணலாம். டக்குனு இப்படி சொடக்கு போடுற நேரத்தில் உங்களை இரிட்டேட் பண்ணால் போதும், சர்வசாதாரணமாக பண்ணிடலாம். கோபப்பட்டு கத்துவீங்க. ஆனால் எப்படி வந்து பால் பொங்கி அடங்குதோ அது மாதிரி நீங்கள் கோபப்பட்டு உடனே அடங்கிடுவீங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் நமது முன்னாள் முதல்வர் அம்மா அவர்கள். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட முன்கோபம் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட வந்து கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குங்கிற மாதிரி அவங்க பல பேர்த்தோட வாழ்க்கையில் ஒளியேற்றி வச்சுருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனும் செவ்வாயும் அனுகூலத்தை தரக்கூடிய சுப கிரகங்கள். புதன், சுக்கிரன், சனி உங்களுக்கு கெடுபலன்களை தரக்கூடிய, மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உயிர் போகக்கூடிய லக்னம் எப்போ, எந்த கிரகத்தினுடைய தசாபுக்தி நடக்கும்பொழுது போகும்னா இந்த சனி, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களின் தசாபுக்தி காலங்களில் உங்களுக்கு மாரகத்துக்கு ஈக்குவலண்ட்டான கஷ்டத்தை ஏற்படுத்துவாங்க. அதே சமயம் உங்களுக்கு பாதகாதிபதினு சொன்னால் செவ்வாய் தான். 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் தான் பாதகாதிபதி. அதே செவ்வாய் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் கேரக்டர், உங்களை சப்போர்ட் பண்ணி பாதுகாக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். அதனால் உங்களுக்கு இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய கற்கள் என்னன்னு கேட்டால் செவ்வாய்க்கு உண்டான பவழமும் சுக்கிரனுக்கு உண்டான வைர மோதிரத்தையோ வைர தோடியோ வைர மூக்குத்தியோ அணிஞ்சுக்கிறது நல்லது. சப்போஸ் இந்த கிரகங்கள் வந்து தப்பான இடத்துல 7ஆம் இடத்துல இருந்தாலோ இல்லை வந்து 10ஆம் இடத்துல இருந்தாலோ உங்களுக்கு கெடுபலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சில மாற்றங்களை, அதாவது எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காங்க. இப்போ சுக்கிரன் வந்து 10ஆம் இடம் வந்து கன்னி லக்னத்துக்கு வந்து 10ஆம் இடம் வந்து ரிஷபராசி. ரிஷபராசியில் எந்த லக்னத்தில் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காங்க, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், இந்த 3 நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க. அது சுக்கிரன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் இருந்தால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும், நஷ்டங்கள் ஏற்படும். ஆனால் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தார்னா உங்களுக்கு தொழில் சிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அப்போ வந்து காம்பினேஷன் ஆஃப் கற்களை அணிவது உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு உங்களுடைய லைஃப்பில் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு நெகட்டிவ் பலன்களை தரக்கூடிய, உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்ததுன்னா இவனால தான் பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டால் 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயின் நட்சத்திர சாரத்தில் பிறந்தவர்கள். செவ்வாயின் நட்சத்திர சாரத்தில் பிறந்திருக்கணும், இல்லாட்டி செவ்வாயுடைய வீடான விருச்சிகம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு சிக்கலை தரக்கூடியவர்கள், பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களாக இருப்பார்கள். ஸோ இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி கிரகங்களான செவ்வாயும் சுக்கிரனும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அந்த நட்சத்திர சாரத்தில் பிறந்தவங்க மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவான கேரக்டர்ஸ். நீங்கள் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய கலர் ட்ரெஸ் என்ன கலரில் போட்டுக்கலாம் அப்படின்னா ஆரஞ்சு கலர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். சார் நான் மிதுன ராசி இல்லை வந்து கன்னி ராசி, நான் பச்சை கலர் போட்டுக்கலாம்னா அதை போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் தான் ஏற்படும், அவமானங்கள் ஏற்படும். ஸோ இதை வந்து ஒவ்வொருத்தர் ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம பார்க்கணுமே தவிர பொதுவான பலன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் இதை அணிந்தால் நல்லது நடக்கும். ஆனால் கூட என்ன கிரகம் இருக்குங்கிற அந்த காம்பினேஷனை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மாற்றி அமைத்து கொண்டால் உங்களுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் வரும், இந்த கல் போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லை மாற்றி வாங்கி போடுவாங்க. அந்த சமயத்துலேருந்து அவங்க ஏதோ நெளிவு சுழிவு தெரிந்து அவங்க வாழ்க்கையை நல்ல அழகாக நகர்த்திட்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. அதற்கேற்றாற் போல உங்களுடைய லக்னத்திற்கு யோகாதிபதிக்கு உண்டான கிரகங்களின் கற்களை அணிவதன் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். உங்களுக்கு மன நிம்மதியும் வாழ்க்கையில் சந்தோஷமும் ஏற்படுறதுக்கு இந்த யோகாதிபதியின் அருள் அவசியம் தேவை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும், அதிர்ஷ்டக்கல் அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர். உங்கள் பேர் சொல்லும்போது அப்பாவோட இனிஷியலையும் சேர்த்து சொல்லணும். உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு அடியேனின் உதவியை நாடக்கூடிய வகையில் இருக்கலாம். உங்களுக்கு இந்த கன்சல்டேஷன் கொடுக்கறது வந்து ஃப்ரீ கிடையாதுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் சார்ஜ் உண்டு. அதை செலுத்திவிட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோ மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.